கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, சங்கீதம் 91:7. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. இந்த வசனத்துடைய ஆழமான ஒரு அர்த்தங்களை நம்ம அலசி பார்க்க போறோம். இதுல வந்து CEV translation சொல்லுது, you will not be harmed, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது. NIV translation சொல்லுது, எதுவுமே உங்க பக்கத்திலே வராது, தீங்கு எதுவும் பக்கத்துல வராது. KJV சொல்லுது, அதுவும் எதுவுமே உங்க பக்கத்துல ஆபத்து உங்க பக்கத்துல நெருங்காது. AMP version சொல்லுது, எந்த ஒரு ஆபத்துகள் டேஞ்சர்ஸ் உங்க பக்கத்துல நெருங்கவே முடியாது. TPT version சொல்றாங்க என்ன அப்படின்னா, at the time of disaster, பேரழிவின் காலத்தின் பொழுது உங்கள் உடம்புல உங்க பக்கத்துல எத்தனை பேர் இறந்து விழுந்தாலும் உங்க மேல ஒரு சின்ன கீறலோ இல்ல ஸ்கிராச்சோ எதுவுமே விழுகாதுன்னு, Unscathed and Unharmed அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு TPT version, Passion translation சொல்றாங்க. ஸோ உங்கள் பக்கத்துல 1000 பேர் விழுந்தாலும் உங்க வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் ஏன் அது உங்களை விழ வைக்க முடியாதுன்னா, கிறிஸ்து உங்களுக்கு 2000 வருஷத்துக்கு முன்பதாகவே சிலுவையிலே அவர் தம் உயிரை கொடுப்பதற்கு முன்பதாகவே, கடைசி ரத்தத்தை சொட்டு ரத்தத்தை சிந்துவதற்கு முன்பதாகவே அவர் சிலுவையை சுமந்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்காய் விழுந்தார் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்து விழுந்தபடினாலே நீங்கள் அங்கே விழுவதில்லை. எஸ், இதுதான் புதிய உடன்படிக்கை சத்தியம். பழைய உடன்படிக்கையில பாத்தீங்கன்னா சொல்றாங்க, உங்களுடைய கிரியைகள் மூலியமா உங்களுடைய செயல்கள் மூலியமா வரக்கூடிய எல்லா விஷயங்கள்னால ஆசீர்வாதம் வந்துச்சு. ஆனா புதிய உடன்படிக்கை கீழே சொல்றாங்க, இது நியாய பிரமாணத்தின் கீழ்ப்படிதலின் அடிப்படையிலே வந்த பாதுகாப்பு அல்ல, இது நிபந்தனையின் கீழ் வந்த பாதுகாப்பு அல்ல. கிருபையின் மூலியமா, புதிய உடன்படிக்கையின் சத்தியத்தின் மூலியமா கிறிஸ்துக்குள்ளே கிறிஸ்து பட்ட அந்த கல்வாரி சிலுவையின் பாடுகள் நிமித்தம் அவைகள் உங்களுக்கு இலவசமாய் கிருபையாய் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ப்ரொடெக்ஷன் இன்னும் பெரிதாக மாற்றப்பட்டுள்ளது, பெரிதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று வேதம் சொல்றாங்க. கிறிஸ்து நமக்காய் 3 முறை விழுந்தார் என்று. முதல் விழுதல் என்பது ஆதாம் விழுதலோடு தன்னை அவர் இணைக்கிறார். இரண்டாவது, மனுஷன் தன் பாவத்தின் நிமித்தம் இச்சை ஆசை நிமித்தம் அவன் விழுகிறான். சோ அந்த விழுகிறதுனால வரக்கூடிய பலவீனங்கள் தோல்விய அவர் வந்து தன்னோட இணைக்கிறாரு. அது இரண்டாம் விழுதல் குறிக்கிறது. அடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னா, மனசோர்வு, டிப்ரெஷன், உடைந்த மனநிலை. அந்த மக்களுக்காக அந்த பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு விழுந்து மீண்டும் அவர் விடாமுயற்சியுடன் அவர் எழுந்து நடந்து சிலுவை நமக்காக வெற்றி சிறந்தார். பிசாசை வெளியரங்க கோலமாக்கி அவரை துரைத்தனம் அதிகாரங்களை வெளிப்புறங்க கோலமாக்கி சிலுவையிலே இயேசு நமக்காக வெற்றி சிறந்து வெற்றியின் கொடியை அவர் நிலைநாட்டினார். ஏன்னா கிருபை நம்ம விழ செய்யறது, கிருபை நம்மளை எழுந்து நம்மளை நடக்க செய்கிறது. தேவன் முன்குறித்த நிர்ணயித்த அந்த இலக்கை நம்ம அடையும்படியாய் அந்த கிருபை நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. நீங்க எங்க நிற்கிறீர்கள் என்பதுதான் இந்த ரகசியம். ஆனால் நீங்கள் யாரில் நிற்கிறீர்கள் என்பதுதான் இன்னொரு ரகசியம். சோ எங்க நிற்கிறீங்க? கிருபையின் கீழே. எதுக்குள்ள நிற்கிறீங்க? கிறிஸ்துவுக்குள்ள என்பதே அந்த ரகசியம். கிறிஸ்து சொல்ற சிலுவையில வந்து 3 முறை என்ன பண்றாங்கன்னா விழுந்ததுடைய அர்த்தம் இங்க நம்ம பார்க்கிறோம்.
சோ பேரழிவுகள் ஒன்றும் உங்களை தீண்ட முடியாது. பேரழிவுகள் சூழ்ந்திருந்தாலும் கிறிஸ்துவில் விசுவாசி தீண்டப்படாமல் இருக்கிறார். நீங்களும் நானும் அந்த எந்த ஆபத்தும் தீண்ட முடியாத ஒரு நிலையில நிற்கிறோம். ஏன்னா கிறிஸ்துவனுடைய முடிக்கப்பட்ட வேலைக்குள்ளே நாம் மறைக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவில் எந்த ஆபத்தும் நம்மை அணுக முடியவே முடியாது. கிறிஸ்துவுக்குள்ளே நாம் இருக்கிறபடியால் எந்த ஆபத்தும் எதுவும் நம் பக்கத்துல வர முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து நம் வசிப்பிடமாய் இருக்கிறார். யெகோவா தேவனுடைய வெளிப்பட்ட இங்கே நாமங்களை நம்ம பார்க்க போறோம். யெகோவா ஷோம்ரி. யெகோவா ஷோம்ரி அப்படின்னா வேதம் சொல்றது தேவன் என் காவலர், தேவன் என் பாதுகாவலர் என்று அர்த்தமாம். யெகோவா மஷாஷே என்றால் கடவுள் என் அடைக்கலம் என்று அர்த்தம். யெகோவா மஷாஷே என்றால் கடவுள் என் அடைக்கலம். யெகோவா சபயோத் அப்படின்னா பரலோக படைகளால் என்னை சூழ்ந்திருக்கும் எங்கள் சேனைகளின் கர்த்தர் என்று அர்த்தம். அவருடைய பிரசன்னம் ஒரு கேடயம், அவருடைய பிரசன்னம் ஒரு கோட்டை, அவர் கிருபை என்பது எவரும் எதிரிகள் துளைக்க முடியாத, அம்புகள் துளைக்க முடியாத ஒரு அரண் என்று சொல்கிறது. அவைகளுடைய படைகள் நமது பாதுகாப்பு என்பதை இந்த பேர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. தேவனுடைய படை, தேவனுடைய தூதர்கள் கொண்ட படை நமது பாதுகாப்பு, தேவனால் சிந்தப்பட்ட ரத்தம் நம்முடைய பாதுகாப்பு என்பதை இந்த பெயர்கள் நமக்கு நினைவூட்டுகிறது. கர்த்தர் இந்த வேளையிலே தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு கூறுகிறார், எனக்கு பிரியமான என் பிள்ளையே, உலகம் நடுங்கும் பொழுது நீ பயப்படாமல் இரு. விழும் எண்ணிக்கை, எத்தனை பேர் விழுறாங்க, எத்தனை பேர் இறந்து போறாங்க பிளேன் கிராஷ்ல, எத்தனை பேர் வந்து விபத்துல இறக்குறாங்க, எத்தனை பேர் வியாதியில இறக்குறாங்க, இந்த வியாதி வரவங்க எத்தனை பேர் இறக்குறாங்க அப்படின்ற எண்ணிக்கையை நீ ஒருபோதும் பார்க்காதேன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஏன்னா அவர் எல்லாவற்றிலும் கிறிஸ்து உங்களை விடுதலை அளித்திருக்கிறார். ஏனென்றால் என் இரத்த உடன்படிக்கை உங்களை காக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். மற்றவர்கள் விழும்பொழுது நீங்கள் எழுந்திருப்பீர்கள். ஏன்னா உங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே 3 முறை விழுந்தார், மறுபடியும் உங்களுக்காய் எழுந்தார். எஸ், அவர் விழுந்தார், உங்கள் ஆசீர்வாதங்கள் உயிர்த்தன. அவர் எழுந்தார், உங்கள் சாபங்கள் மரித்தது. யெகோவா ஷோம்ரி உன் பாதுகாவலர் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் எல் மஷாஷே உன் அடைக்கலம் என்று கர்த்தர் சொல்கிறார். எந்த ஒரு அழிவும் உங்களை சூழ்ந்தாலும் அவருடைய என்னுடைய கிருபை உன்னை விட்டு என்றும் விலகாது என்று கர்த்தர் சொல்கிறார். அவருக்குள்ளே நீ எனக்குள்ளே நீ மறைந்திருக்கிறேன்னு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். நீங்க காயம் இல்லாம இருப்பேன்னு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். இன்றைக்கு இந்த சங்கீத தியானத்தின் மூலியமா நம்ம பெற்றுக்கொண்ட ஒரு மெடிடேஷன் பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்க போறோம். கிறிஸ்துவுக்குள்ளே அசைக்கப்படாதவன் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணுங்க. ஆயிரக்கணக்கானவன் விழுந்தாலும் நான் அசைக்கப்படாதவன், ஏனென்றால் என் அஸ்திபாரம் கிறிஸ்து. The rock of ages அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்துவே is a rock of ages. அவரது அடைக்கலத்தில் நான் மறைந்திருக்கிறேன். நான் எல் மஷாஷே என் அடைக்கல கடவுளால் சூழப்பட்டிருக்கிறேன். எந்த ஒரு பேரழிவும் அவரது மறைவை உடைக்க முடியாது. மூன்றாவது பாயிண்ட், யெகோவா ஷோம்ரி நான் பாதுகாக்கப்பட்டவன். என் பாதுகாவலராக கர்த்தர் இரவும் பகலும் என்னை காக்கிறார். எந்த ஒரு அன்பும் எந்த ஒரு அம்பும் எந்த ஒரு கொள்ளை நோய்களும் எந்த ஒரு வியாதிகளும் அழிவுகளும் மரணங்களும் துச்செய்திகளும் என்னை தொட முடியாது என்று சொல்கிறார். நான்காவது, இரத்தத்தால் மூடப்பட்ட பாதுகாப்பு. இயேசுவின் ரத்தம் என் நியாயத்தீர்ப்பிலிருந்து என்னை விடுதலையாக்கியது. உலகத்தை தாக்குவது என்னை கடந்து செல்லும், அது உங்களையும் என்னையும் தாக்க முடியாது.
ஐந்தாவது, பரலோகத்தின் சேனைகள் முகாம். சேனைகளின் கர்த்தர் யெகோவா சபையோத் என்னை சூழ்ந்திருக்கிறார். கர்த்தருடைய தூதர்கள் என்னை சூழ்ந்து இருக்கிறார்கள். என்னை சூழ பாளையம் இறக்கி அவர்கள் விடுவிப்பார்கள் என்று வேதம். கர்த்தர் எனக்காய் தம்முடைய தூதர்களை நிறுத்தியுள்ளார். ஒருபோதும் நான் எண்ணிக்கையில் குறைந்தவன் அல்ல. நான் ஒருபோதும் பாதுகாப்பு அற்றவனாய் இருந்ததில்லை. எப்போதும் தேவனுடைய பாதுகாப்பு என்னை சுற்றி இருக்கிறது என்று நான் இதை நினைவு கொள்ள வேண்டும். சோ இப்ப நம்ம விசுவாச அறிக்கை ஒன்று சேர்ந்து ஏறெடுப்போமா? சோ நம்ம இருந்த இடத்துல இருந்து தேவனை நோக்கி, உன்னதமானவரின் மறைவில் வசிக்கிறேன். என் பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும் என் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை நெருங்காது. என் பாதுகாவலராக, என்னுடைய பாதுகாவலராக யாவே ஷோமரியாரால் நான் காக்கப்பட்டிருக்கிறேன். என் அடைக்கலமாக எல் மச்சாசேயால் நான் மறைக்கப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தால் நான் தீண்டத்தகாதவனாயிருக்கிறேன். ஆனால் அசைக்கப்படாதவனாக இருக்கிறேன். பாதிப்பில்லாதவனாக இருக்கிறேன். பாதுகாப்பு நிறைந்தவனாக இருக்கிறேன். நான் எந்த ஒரு தீங்கும் என்னை தீண்ட முடியாத, தீண்டத்தகாதவனாய் நான் இருக்கிறேன். எந்த தீமையும் என்னை நெருங்க முடியாது. எந்த பேரழிவும் என்னை தாக்க முடியாது. ஏனென்றால் கிறிஸ்து என் வசிப்பிடம். ஆமென், ஆமென். சங்கீதம் 91:7 படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையாக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். God bless you. Stay blessed.